Hi friends, welcome to Dharma Academy. So நம்ம indian POLITY continuity தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கிளாஸ் 1 கம்ப்ளீட் பண்ணிவிட்டோம். நெக்ஸ்ட்டு கிளாஸ் 2வில் இருக்கக்கூடிய 6th சமத்துவம் பெறுதல் அண்டு 7th சமத்துவம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம 7th ஸ்டாண்டர்டில் மாநில அரசாங்கம், ஸோ இந்த லெசனில் இருக்கக்கூடிய important question and answer and book back questions வந்து பார்த்துடலாம். சரிங்களா? வீடியோலாம் எல்லா ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸ்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் அண்ட் ஆன்சர் தான் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு பாயிண்ட்டுமே வந்து எங்கேயுமே மிஸ் ஆகிருக்காது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் தான் ஆன்சர், கொஷின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். ஸோ அரசின் மூன்று இன்றியமையாத பிரிவுகள் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா சட்டமன்றம், நிர்வாகத்துறை அண்ட் நீதித்துறையை தான் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை என்னன்னு சொல்லுவாங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்களால் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுவர் தான் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை. சரிங்களா? ஸோ எதுனா புனித கோட்டை. ஸோ இது எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போது தற்போது இந்த கோட்டையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழக சட்டமன்ற பேரவையும் தலைமை செயலகமும் வந்து அமைந்துள்ளது. சரிங்களா? ஸோ இது இன்ஃபர்மேஷனுடைய கொஷின் இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம் நாட்டில் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. சரிங்களா? இப்போது கரண்ட்டில். ஸோ அப்போ ஓல்டாக வந்து பார்த்திங்கன்னா 29 மாநிலமும் 7 யூனியன் பிரதேசங்களும் இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ யூனியன் பிரதேசங்களுக்குள் இந்திய நாட்டின் தலைநகரான புதுடெல்லியும் வந்து அடங்கும். ஸோ புதுடெல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனியன் பிரதேசம் தான். சரிங்களா? ஸோ நம்மளுடைய இந்திய நாடு வந்து பார்த்திங்கன்னா இரு வகையான அரசாங்கங்களை கொண்டுள்ளது. சரிங்களா? வந்து பார்த்திங்கன்னா புதுடெல்லியை தலையிடமாக கொண்டு செயல்படும் மத்திய அரசு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாநில அரசுகள். சரிங்களா? ஸோ அப்போது இந்த மத்திய அரசும் மாநில அரசுகளுக்கு இடையான அதிகார பகிர்வு வந்து பார்த்திங்கன்னா அதிகார பகிர்வுகளோடு செயல்படுவதே வந்து பார்த்திங்கன்னா கூட்டாட்சி முறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுடைய இந்திய நாடு வந்து பார்த்திங்கன்னா எந்த மக்களாட்சி அமைப்பை கொண்டுள்ளதுன்னா நாடாளுமன்ற மக்களாட்சி அமைப்பை வந்து கொண்டுள்ளது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், அரசாங்கம் நல்ல முறையில் நடைபெறுவதற்காக இந்திய குடியரசுத் தலைவரும் இந்தியாவின் பிரதம மந்திரியும் அந்தந்த மாநில ஆளுநர் மற்றும் முதலமைச்சர்களும் பொறுப்புடன் செயல்படுகிறாங்க. சரிங்களா? ஸோ இத்தகைய அமைப்பு முறைக்கு தான் மத்திய அரசாங்கம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களுக்கும் தனித்தனி அரசாங்க அமைப்பு உள்ளது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எடுத்துட்டோம்னா அவங்கவுங்களுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி அரசாங்க அமைப்பு வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இருப்பாங்கன்னா ஆளுநர் இருக்காங்க, முதலமைச்சர் இருப்பாங்க, நெக்ஸ்ட்டு அதனுடைய சட்ட உறுப்பினர்கள். சரிங்களா? அதான் அமைச்சர்கள் வந்து இருப்பாங்க. பாராளுமன்ற பேரவையில் உள்ளவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எனவும் சட்டப்பேரவையில் உள்ளவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எனவும் கூறுகிறோம். சரிங்களா? ஸோ நம் இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்தே செயல்படுகின்றன. சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் நியமிப்பதில்லை. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பொது தேர்தல் மூலியமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. சரிங்களா? ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா 5 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரை வந்து நியமிப்பாங்க. சரிங்களா? ஸோ ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட ஆளும் கட்சி தலைவரை முதலமைச்சராக வந்து நியமிப்பார். யாருன்னா ஆளுநர் வந்து நியமிப்பார். ஆளுநரை யார் நியமிப்பாங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பார். சரிங்களா? ஸோ ஆளுநருடன் முதலமைச்சர் ஆலோசித்து தன் கட்சியின் உறுப்பினர்களை கொண்டு அமைச்சரவை வந்து உருவாக்குவாங்க. சரிங்களா? ஸோ அந்த அமைச்சரவை வந்து பார்த்திங்கன்னா மாநிலத்தில் எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணணும்னா 5 இயர்ஸ். சரிங்களா? ஸோ 5 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எலெக்ஷன் நடக்கும். சரிங்களா? ஸோ ஆளுநராக இருக்கிறதுக்கும் முதலமைச்சராக இருக்க வேண்டியதற்கும் என்னென்ன தகுதிகள் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஒரு ஆளுநர் ஆகணும்னா அவங்களுடைய தகுதிகள்னு பார்த்தோம்னா அவர் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய குடிமகனாக இருக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு 35 வயது நிரம்பியவராக இருக்கணும். எந்த ஒரு வருவாய் தரும் அரசு பதவியிலும் வந்து இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இதில் தகுதிகள், ஆளுநராக வேண்டிய தகுதிகள். ஸோ நியமன முறை. ஸோ அவர் ஆளுநர் வந்து யாரெல்லாம் நியமிப்பாருன்னா மாநில தலைமை வழக்கறிஞரை, மாநில பணியாளர் தேர்வாணைய தலைவரை, அரசு பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் வந்து நியமிக்கும் அதிகாரம் இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் ஆளுநரினுடைய பெயரில் தான் நடக்கும். சரிங்களா? ஸோ மாநில சட்டத்துறையால் இயற்றப்படுகின்ற சட்ட முன்வரைவுகளுக்கு மசோதா சொல்கிறாங்களே, சட்ட முன்வரைவுகளும் மசோதாக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநருடைய ஒப்பந்தம் பெற்ற பின்னரே அது சட்டமாகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து முதலமைச்சர். ஸோ முதலமைச்சர் ஆகணும்னா இருக்க வேண்டிய தகுதிகள் என்னென்னு பார்த்தோன்னா முதலமைச்சர் ஆகணும்னா 25 வயது வந்து நிரம்பி இருக்கணும், சட்டமன்ற உறுப்பினராக வந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு முதலமைச்சர் தனது அமைச்சர்களுக்கு வந்து இலாக்காக்களை வந்து ஒதுக்கீடு செய்வார். முதலமைச்சருடைய பணி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தனது அமைச்சர்களுக்கு இலாக்காக்களை வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. ஸோ முதலமைச்சர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்னென்னு பார்த்தோம்னா முதலமைச்சரின் கீழ் அனைத்து அமைச்சர்களும் ஒரு குழுவாக இணைந்து செயல்படுவாங்க. சரிங்களா? ஸோ மக்களின் நலனுக்காக திட்டங்களையும் கொள்கைகளையும் முதலமைச்சர் தான் வந்து வகுக்கிறார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா இருக்க வேண்டிய தகுதி என்னென்னா அவரும் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும், 25 வயது வந்து நிரம்பி இருக்கணும். சரிங்களா? இந்த சட்டமன்ற உறுப்பினர்ன்றவங்க வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க பொது தேர்தல் மூலியமாக. ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்னென்னா சட்டம் இயற்றுதல் இவர்களின் முக்கிய பணியாகும். சட்டமன்ற உறுப்பினர்கள் தம் சட்டசபைக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பானவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், மாநில சட்டமன்றத்தின் சட்டசபையில் இரு அவைகள் இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? மாநில சட்டமன்றத்தில் மேலவை கீழவைன்னு இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ சட்ட மேலவை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சட்ட மேலவைனா என்னென்னா சட்டமன்ற சபை. இதன் உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா சட்ட மேலவை உறுப்பினர்கள்னு சொல்லுவாங்க. இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. சரிங்களா? ஸோ கீழவைன்றது வந்து பார்த்திங்கன்னா தான் இதுவும் சட்டமன்ற சபை தான். இதன் உறுப்பினர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொது தேர்தல் மூலியமாக வந்து தேர்ந்தெடுக்கப்படுபவர் தான் வந்து இந்த கீழவையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள். சரிங்களா? ஸோ இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் பொது தேர்தல் மூலியமாக. சரிங்களா?
ஸோ இந்தியாவில் உள்ள சில மாநில சட்டமன்றங்களில் மேலவை கீழவை என்னும் ஈரவை அமைப்பு உள்ளது. சரிங்களா? ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழவை மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓரவை, சரிங்களா, ஓரவை சட்டமன்றம் தான் இருக்கும். சரிங்களா? கீழவை மட்டுமே உள்ளது. ஸோ மாநில சட்டமன்றத்தின் ஓர் ஒருங்கிணைந்த பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் வந்து செயல்படுறாங்க. சரிங்களா? ஸோ ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா மாநில நிர்வாகத்துறைக்கு தலைவராகவும் மகத்தான அதிகாரங்களை உடையவராகவும் திகழ்கிறார். மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் பார்த்திங்கன்னா ஆளுநரின் பெயரே வந்து நடைபெறுகிறது. ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு பல்கலைக்கழக வேந்தராகவும் ஆளுநர் வந்து இருக்கிறார். சரிங்களா? ஸோ மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக யார் இருக்காங்கன்னா ஆளுநர் வந்து இருக்காங்க. மாநில சட்டத்துறையால் இயற்றப்படுகின்ற அனைத்து முன் சட்ட வரைவுகளும் மசோதாக்களும் வந்து ஆளுநரின் ஒப்புதல் பெற்ற பின்னரே சட்டமாகும். சரிங்களா? மாநில தலைமை வழக்கறிஞர், மாநில பணியாளர் தேர்வாணைய தலைவர், உறுப்பினர்கள் அதனுடைய மற்றும் மாநில தலைமை தேர்தல் ஆணையர், இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா நியமிப்பவர் யாருன்னா ஆளுநர் தான். சரிங்களா? அரசு பல்கலைக்கழகங்களுடைய துணை வேந்தர்களையும் நியமிக்கிறது வந்து ஆளுநர் தான். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், மாநில நிர்வாகத்துறையில் பெயரளவு தலைவராக ஆளுநர் செயல்படுகிறார். மாநில நிர்வாகத்துறையில் உண்மையான தலைவராக யார் இருக்காங்கன்னா முதலமைச்சர் தான். சரிங்களா? ஸோ முதலமைச்சர் தான் வந்து தன்னுடைய அமைச்சர்களுக்கு வந்து இலாக்காக்களை வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க. ஸோ அந்த அமைச்சர்கள் வந்து தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும் மாநில சட்டசபைக்கு வந்து பொறுப்புடையவராக உள்ளனர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், அவர்கள் அனைவரும் முதலமைச்சரின் தலைமையின் கீழ் ஒரு குழுவாக செயல்படுகிறார்கள். ஸோ மக்களின் நலனுக்காக திட்டங்களையும் கொள்கையும் வகுப்பவர் யாருன்னா முதலமைச்சர். அரசாங்கத்தின் சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை என்னும் 3 பிரிவுகளை உள்ளது. சரிங்களா? ஸோ சட்டமன்றம் வந்து சட்டங்களை இயற்றும், நிர்வாகத்துறை வந்து அந்த சட்டங்களை வந்து செயல்படுத்தும், நீதித்துறை வந்து சட்டங்களை வந்து நிலைநாட்டும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டே வந்து பார்த்தோம், அரசாங்கத்தில் வந்து சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறைன்ற 3 பிரிவு இருக்குன்னு. ஸோ அந்த பிரிவில் சட்டமன்றம் என்ன பண்ணுன்னா சட்டங்களை இயற்றும், நிர்வாகத்துறை செயல்படுத்தும், நீதித்துறை வந்து அதை வந்து நிலைநாட்டும். சரிங்களா? ஸோ மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை அமைப்பாக இருப்பது எதுன்னா உயர் நீதிமன்றம் தான். சரிங்களா? ஸோ இவ்வமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரத்தன்மையுடன் செயல்படும். இந்திய அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே ஒவ்வொரு உயர்நீதிமன்றம் இருக்கும். ஸோ மாநில உயர்நீதிமன்றத்தில் ஒரு தலைமை நீதிபதியும் மற்ற நீதிபதிகளும் இருப்பார்கள். உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளின் எண்ணிக்கை எல்லா மாநிலத்திலும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. குடியரசுத் தலைவரால் தலைமை நீதிபதி வந்து நியமிக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ தலைமை நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெறும் வயது வந்து 62. சரிங்களா? ஸோ அந்த 62 வயது வரை அவர் வந்து பதவியில் இருப்பார். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றத்தை தவிர மாவட்ட அளவிலும் வந்து நீதிமன்றங்களும் தீர்ப்பாயங்கள் உள்ளன. ஸோ எவ்வித சார்புமின்றி மக்களுக்கு நீதி வழங்குவதை வந்து இந்த நீதிமன்றங்கள்லாம் வந்து உறுதி செய்கின்றன. சரிங்களா? ஸோ மாநில அரசின் தலைவர் யாருன்னா கவர்னர். சரிங்களா?
அரசின் தலைவர்னு கேட்டாங்கன்னா கவர்னர். அரசாங்கத்தின் தலைவர்னு பார்க்கும்போது முதலமைச்சராக இருப்பார். சரிங்களா? அரசின் தலைவர்னா ஆளுநர். ஸோ ஆளுநருடைய பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள் தான். ஸோ 5 ஆண்டுகள் வந்து ஒரு முறை வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். சரிங்களா? ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகவும் செயல்படுறார். ஸோ மாநிலத்துடைய அனைத்து நிர்வாகமும் பார்த்திங்கன்னா மாநில அரசின் அனைத்து நிர்வாக அதிகாரம் வந்து அதிகாரம் எல்லாமே முதலமைச்சர் கிட்ட தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பெரும்பான்மை கட்சியின் தலைவர் தான் வந்து முதலமைச்சராக இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை குழுக்கள் சட்டமன்றத்திற்கு கூட்டு பொறுப்புடையவர்கள். சரிங்களா? ஸோ உயர்நீதிமன்றம் மாநில அரசின் உச்சபட்ச நீதி அமைப்பு எதுன்னா உயர்நீதிமன்றமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மாநிலத்தின் ஒட்டுமொத்த பரப்பிற்கும் அதிகார எல்லை வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றத்துக்கிட்ட இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின். மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்சம் என்ன வயது இருக்கணும்னா 25 வயது. சரிங்களா? முதலமைச்சர் ஆவதற்கும் 25 வயது தான், சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கும் 25 வயது தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை என்னென்னா 29 வந்து ஓல்டு. ஸோ புக்குளுடைய டேட்டா படி இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 28. சரிங்களா? மாநில அரசு என்பது என்னென்னா மாநில அரசின் துறைகள் மற்றும் சட்டமன்றம். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு என்பது. சரிங்களா? ஸோ மாநில அரசு நிர்வாகத்துடைய ஒட்டுமொத்த தலைவர் யாருன்னா ஆளுநர். சரிங்களா? ஆனால் அதிகாரம்லாம் யார்கிட்ட இருக்கும்னா முதலமைச்சர்கிட்ட இருக்கும். சரிங்களா? மாநிலத்துடைய நிர்வாகத்தினுடைய ஒட்டுமொத்த தலைவர்னு கேட்டாங்கன்னா கவர்னர் தான். சரிங்களா? ஸோ ஆளுநர் தான். ஆனால் அதிகாரம்லாம் யார்கிட்ட இருக்கும்னா சிஎம் கிட்ட இருக்கும். சரிங்களா? ஸோ முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் யாருன்னா ஆளுநர். ஸோ ஆளுநரை நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ முதலமைச்சர் என்பவர் யாருன்னா பெரும்பான்மை கொண்ட கட்சியினுடைய தலைவர் தான் வந்து முதலமைச்சர். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், மாநில அரசின் 3 முக்கிய பிரிவுகள். ஸோ ஆல்ரெடி நான் பார்த்தோம், சட்டமன்றம், நிர்வாகத்துறை அண்ட் நீதித்துறை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களில் நிரப்புக. குடியரசுத் தலைவரால் ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். சட்டமன்றத்தின் பெரும்பான்மை தலைவர் யாருன்னா முதலமைச்சர் வந்து முதலமைச்சராக நியமிக்கப்படுகிறார். சரிங்களா? சட்டமன்றத்துடைய பெரும்பான்மை தலைவர் தான் வந்து முதலமைச்சர். சரிங்களா? மாநில அரசின் உச்சபட்ச நீதி அமைப்பு எதுனா உயர் நீதிமன்றம். நெக்ஸ்ட்டு சாமா உ அப்படின்ற விரிவாக்கம் என்ன? சட்டமன்ற உறுப்பினர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த அனைத்து வாக்காளர்களாலும் தேர்ந்தெடுக்கப்படுபவர் தான் சட்டமன்ற உறுப்பினர். சரிங்களா? சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் ஆளுங்கட்சியை சாராதவராக இருப்பின் அவர் வந்து எதிர்கட்சின்னு வந்து அழைப்பாங்க, எதிர்கட்சியினர்னு அழைக்கப்படுவார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. ஸோ டைரெக்டாக ஆன்சர் பார்த்துடலாம்.
ஸோ சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னா எங்கே இருப்பாங்கன்னா சட்டமன்றத்தில் இருப்பாங்க. ஸோ ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா மாநிலத்தினுடைய தலைவராக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ முதலமைச்சர்ன்றவர் யாருன்னா பெரும்பான்மையுடைய கட்சியின் தலைவர் தான் முதலமைச்சர். ஸோ இப்போ யூனியன் பிரதேசங்கள் எண்ணிக்கை வந்து 7. புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குன்னா தலைமைச் செயலகத்தில் வந்து புனித ஜார்ஜ் கோட்டையில் தான் வந்து தலைமைச் செயலகம் வந்து செயல்படுது. சரிங்களா? இவற்றில் தவறானது தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கொஷினில் கீழ்கண்டவற்றில் வந்து பார்த்திங்கன்னா இது ஆளுநராக இருக்கக்கூடிய தகுதிகள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆளுநராக இருக்கணும்னா என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு. ஸோ இதில் எது தவறுனா 25 வயது நிரம்பி இருக்க வேண்டும்ன்றது தான் தப்பு. ஏன்னா ஆளுநராக ஆகணும்னா 35 வயது இருக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அரசு செயல்படுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்புடையவர்கள். சரிங்களா? ஸோ அது வந்து ஆன்சர் சரி. ஸோ ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை சாராத அனைத்து கட்சிகளையும் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் எதிர்கட்சி உறுப்பினர்கள் அழைக்கப்படுவார்கள். அதுவும் சரி. ஸோ சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது தவறு. ஏன்னா அவங்கள சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள் தான். சரிங்களா? ஸோ இந்த கொஷின் தவறு. ஸோ ஈரவை என்பதற்கு சரியான விளக்கம். ஸோ ஈரவை அப்படின்றது வந்து சட்ட மேலவை அண்ட் கீழவை இது ரெண்டுமே சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கூற்று காரணம் கொஷின் தான். ஸோ கூற்று பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டது. கரெக்டா? ஸோ காரணம் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஸோ இதுவும் கரெக்ட். சரிங்களா? ஸோ அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரியான விளக்கம். சரிங்களா? ஸோ இந்த கொஷினோட வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. சரிங்களா? ஸோ நம்ம கிளாஸ் 2ல் இருக்கக்கூடிய 6th and 7th இருக்கக்கூடிய சமத்துவம் அண்டு சமத்துவம் பெறுதல் வந்து மாநிலம் அந்த லெசனும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து கிளாஸ் 2 வந்து நம்மளுடைய சிலபஸில் இருக்கக்கூடிய indian POLITY வந்து கிளாஸ் வைஸ் வந்து நம்ம வேர் டு ஸ்டடி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ 6 to 12 வரைக்கும் பார்த்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் 2 வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் கிளாஸஸை பார்த்துட்டு ஸோ இந்த கிளாஸஸை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும் அண்ட் படிக்கவும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஸோ லெசன் ஃபுல்லாக படிக்கிறதுக்கும் ஸோ நீங்கள் புக்கில் ஒன்ஸ் படிச்சுட்டு ஸோ நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து பார்க்கும்போது ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.